Hi friends, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Kathirabarna YouTube channel தான் பார்த்துட்ருக்கீங்க. நம்ம தொடர்ந்து வேலைவாய்ப்பு செய்திகள் கொடுத்துட்ருக்கோம். அதோட கண்ணு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன மாதிரி வேலைவாய்ப்பு கேட்டிருக்காங்கன்னா, நம்ம திருப்பூர், கோவை இதில் உள்ள வேலைவாய்ப்பு அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லா மாவட்டத்திலும் உள்ள வேலைவாய்ப்பை நம்ம பார்க்க போகிறோம். திருப்பூர் அண்டு கோவையில் என்ன மாதிரி வேலைவாய்ப்பு கேட்டிருக்காங்க அப்படின்னா, +2 எனி டிகிரி முடித்தவங்களுக்கு மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் ஆட்கள் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு வயது வரம்பு பார்த்துக்கிட்டிங்கன்னா 18 வயசுலேருந்து 35 வயது வரலையும் இருக்கணும். அனுபவம் உள்ள, அனுபவம் இல்லாத ரெண்டு பேருமே கேட்டிருக்காங்க. அனுபவம் உள்ளவங்களுக்கு 25,000 வரலையும் சேலரியும், அனுபவம் இல்லாதவங்களுக்கு 15,000லேருந்து சேலரி ஸ்டார்ட் ஆகுது. இவங்களுக்கு தங்குற இடம் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க. உணவு வந்து அவங்களே ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கிறதுன்னு சாப்பிட்டுக்கலாம், இல்லை அவங்க சாய்ஸ். இவங்களுக்கு என்னென்ன ஆவணங்கள் எடுத்து வரணும் அப்படின்னா, Aadhaar card original, bank passbook, 2 photo, அவங்க படித்த சர்டிஃபிகேட் இதை எடுத்துகிட்டு வரணும். இவங்களுக்கு டூ வீலர் லைசன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப மஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. வித்து டூ வீலரோட வர்றவங்களுக்கு வேலை வந்து முன்னுரிமை வழங்கப்படுகிறது. இவங்க வந்து என்ன மாதிரி குவாலிஃபைடு கேட்டிருக்காங்க அப்படின்னா, +2 எனி டிகிரி கண்டிப்பாக முடிச்சிருக்கணும். நெக்ஸ்ட்டு, கோபிச்செட்டிப்பாளையத்தில் இயங்கி வரும் ஒரு மிகப்பெரிய பனியன் எக்ஸ்போர்ட் நிறுவனத்திற்கு பெண் பணியாளர்கள் மற்றும் ஆண் பணியாளர்கள் ரெண்டு பேருமே கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயசுலேருந்து ஆண் பணியாளர்களாக இருந்தால் 40 வயசு வரலையும் எடுக்கிறாங்க. பெண் பணியாளராக இருந்தால் 35 வயது வரலையும் எடுக்கிறாங்க. அனுபவம் உள்ள, அனுபவம் இல்லாத ரெண்டு வேலைக்குமே வந்து ஆட்கள் எடுத்துகிட்டு இருக்காங்க. அனுபவம் உள்ளவங்க என்ன மாதிரி அனுபவம்னா, checking, packing, helper, loadman and ironing, plus Singer tailor, overlock tailor, flatlock tailor, Gaja, fusing, இது எல்லாத்துக்குமே கட்டிங் ஹெல்ப்பர், இது எல்லாத்துக்குமே வந்து ஆட்கள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அனுபவம் உள்ளவங்களுக்கு அனுபவத்துக்கு தகுந்தாற்போல் வேலை சேலரியும், அனுபவம் இல்லாதவங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி 12,000 சேலரியும், தங்குவதற்கு இடம் ஃப்ரீயாகவும் 3 வேளை உணவும் ஃப்ரீயாகவும் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. சண்டே இரவு மட்டும் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து உணவு வந்து வெளியில் வந்து பே பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, திருப்பூர் டு மங்களம் டு பல்லடம் ரோட்டில் இயங்கி வரும் ஒரு மிகப்பெரிய ஸ்கூலுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிரைவர் 6 டிரைவர் கேட்டிருக்காங்க. 6 டிரைவர் கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு சேலரி பார்த்துக்கிட்டிங்கன்னா 14,000 வரலையும் சேலரி தர்றாங்க. தங்குற இடம் ஃப்ரீ, உணவு வந்து அவங்களே பார்த்துக்கணும். பேட்ச் லைசன்ஸ், ஹெவி லைசன்ஸ் ரெண்டுமே எது வேணாலும் இருக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பொள்ளாச்சியில் இயங்கி வரும் மட்டை, தேங்காய் மட்டை கம்பெனிக்கு வந்து ஹெவி லைசன்ஸ் உள்ள டிரைவர் கேட்டிருக்காங்க. ஃபேமிலியோடு உள்ளவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. அவங்களுக்கு தங்குற வசதி எல்லாமே அவங்களே பண்ணி கொடுத்துட்றாங்க. உணவுக்கு சமைக்கிற திங்ஸ் எல்லாமே அவங்களே கொடுத்துட்றாங்க. நீங்கள் சமைச்சு சாப்பிட்டுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதே அந்த ஸ்கூலுக்கு வந்து பார்த்திங்கன்னா house keeping ladies and gents ரெண்டு பேருமே வந்து ஆள் இருந்தாலும் கேட்குறாங்க. ஹவுஸ் கீப்பிங் பார்த்தீங்கன்னா சேலரி வந்து ஒரு ஆளுக்கு வந்து 15,000 வரைக்கும் தர்றாங்க. ஃபேமிலியோடு தங்கிக்கிட்டிங்கன்னா 30,000 சேலரி கொடுக்குறாங்க. தங்குற இடம் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாகவே பண்ணி கொடுத்துட்றாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் ஓல்டு பஸ் ஸ்டாண்டு நியராக உள்ள ஒரு சின்ன ஒரு கிளினிக்கு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது வந்து பிசியோதெரபி கிளினிக்கு வந்து லேப் டெக்னீஷியன் ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க வந்து லேப் டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. அவங்கள வந்து இன்டர்வியூ பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து அவங்க ஸ்கில்லை பொறுத்து வந்து சேலரி வந்து வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உணவு ப்ளஸ் தங்கும் இடம் ரெண்டுமே வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. லேப் டெக்னீஷியன் யாராவது இருந்தீங்கன்னா மேலே என்னோடய காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் டு மங்களம் ரோட்டில் இயங்கி வரும் ஒரு மிகப்பெரிய பனியன் எக்ஸ்போர்ட் நிறுவனத்திற்கு பெண் பணியாளர்கள் மற்றும் ஆண் பணியாளர்கள் ரெண்டு பேருமே அதிகமாக கேட்டிருக்காங்க. அனுபவம் உள்ள அனுபவம் இல்லாத ரெண்டு பேருக்குமே வந்து ரெண்டு பேருமே ஆள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உணவுக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து வெறும் 60 ரூபா மட்டும் சார்ஜ் பண்ணுறாங்க. ஃப்ரெஷ் கேண்டிடேட், படித்தவங்க படிக்காதவங்க எல்லாருமே எடுத்துக்கிறாங்க. படித்தவங்களுக்கு படித்ததுக்கு தகுந்த மாதிரி சூப்பர்வைசர் அண்ட் டேட்டா என்ட்ரி இந்த மாதிரி படித்ததுக்கு தகுந்த மாதிரி உள்ள வேலையும், படிக்காதவங்களுக்கு உள்ளே வந்து helper category, checking, packing, tailoring இந்த மாதிரி வேலைவாய்ப்பும் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. ரூம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறாங்க. மந்த்லி சேலரி தான் கொடுக்குறாங்க. வீக்லி சேலரி வேணும்னு நினைக்கிறவங்க ஒரு சில பேர் வந்து, அதாவது வந்து எல்லாருக்குமே வீக்லி சேலரி பண்ண மாட்டாங்க. உங்கள் ஃபேமிலி சுச்சுவேஷன் பொறுத்து யாராவது வந்து ஃபேமிலி ரொம்ப கஷ்டமாக இருக்குது அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு மட்டும் வீக்லி சேலரி பண்ணி கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா திண்டுக்கல்லில் இயங்கி வரும் ஒரு மிகப்பெரிய பனியன் எக்ஸ்போர்ட் நிறுவனம், திண்டுக்கல் மற்றும் மணப்பாறை வையம்பட்டியில் இயங்கி வரும் பனியன் நிறுவனத்திற்கு வந்து பெண் பணியாளர்கள் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. திண்டுக்கல் இயங்கி வரும் கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா டே ஸ்காலர்ஸ் கேட்டிருக்காங்க. டே ஸ்காலர்ஸ்னால் டெய்லி வந்து போயிட்டு வர்ற மாதிரி உள்ள ஆட்கள் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. அங்கே பெண் பணியாளர்கள் மற்றும் ஆண் பணியாளர்கள் ரெண்டு பேருமே எடுத்துக்கிறாங்க. டெய்லி ஒரு ஷிஃப்ட்டு ப்ளஸ் வந்து 2 மணி நேரம் ஓட்டி கொடுக்குறாங்க. வேலை திண்டுக்கல்லில் வேலை வேணுங்கிறவங்களுக்கும் மேலே வந்து என்னோடய காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி வையம்பட்டியில் இயங்கி வரும் நிறுவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் பெண் பணியாளர்கள் மட்டும்தான் எடுக்கிறாங்க. அதுவும் வந்து 30 வயது வரலையும் தான் எடுக்கிறாங்க. 30 to 35, அதாவது வந்து 18 வயசுலேருந்து 35 வயது வரலையும் உள்ளவங்களுக்கு மட்டும் அனுபவம் உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அனுபவம் இல்லாதவங்க வந்து எடுக்கிறாங்க, அனுபவம் உள்ளவங்க அதிகமாக எடுத்துக்கிறாங்க. அங்கே டே ஸ்காலர்ஸ் ப்ளஸ் வந்து உள்ளே வந்து தங்குற வசதியும் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ஒரு ஷிஃப்ட்டு ப்ளஸ் 2 மணி நேரம் ஓட்டி தான் கொடுக்குறாங்க. புதுசாக வேலைக்கு வர்றவங்களுக்கு, அனுபவமே இல்லாதவங்களுக்கு ஒரு ஷிஃப்ட்டுக்கு வந்து 391 ரூபா கொடுக்குறாங்க. உணவுக்கு ஒரு நாளைக்கு வந்து வெறும் 20 ரூபா மட்டும்தான் சார்ஜ் பண்ணுறாங்க. நல்ல ஒரு வேலைவாய்ப்பு. புதுசாக வேலைக்கு வர்றவங்க வந்து அந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஈரோடு பெருந்துறையில் இயங்கி வரும் ஒரு மிகப்பெரிய டையிங் நிறுவனத்திற்கு பார்த்தீங்கன்னா ஆண் பணியாளர்கள் மட்டும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆண் பணியாளர்கள் படித்தவர்கள் படிக்காதவர்கள் ரெண்டு பேருமே எடுக்கிறாங்க. ப்ளஸ் வந்து டையிங்கில் அனுபவம் உள்ளவங்க வந்து வெஞ்சு ஓட்ட தெரியவங்க அனுபவம் உள்ளவங்களுக்கு 30,000 ப்ளஸ்ஸு 32,000 வரலையும் சேலரி கொடுக்குறாங்க. 12 ஹவர்ஸ் டியூட்டிங்க. 12 ஹவர்ஸுக்கு 32,000 33,000 வரலையும் சேலரி கொடுக்குறாங்க. தங்குற இடம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃப்ரீ. சாப்பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து வெறும் 65 ரூபா மட்டும் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே வந்து வீக்லி சேலரி கிடையாது. அதாவது வந்து டையிங் பொறுத்தவரையிலும் எல்லாருமே வந்து வீக்லி சேலரி வாங்கி வந்து நீங்கள் வந்து அனுபவத்தில் இருந்திருப்பீங்க. இங்கே வந்து வீக்லி சேலரி கிடையாது, மந்த்லி சேலரி தான். மந்த்லி 7ஆம் தேதி உங்கள் அக்கௌண்ட்டுக்கு உங்கள் சேலரி கிரெடிட் ஆயிரும். வேலைக்கு வரணும்னு விருப்பம் உள்ளவங்க வர்றப்போ Aadhaar card original, bank passbook, படித்த சர்டிஃபிகேட்டு ஜெராக்ஸ் மட்டும் எடுத்துகிட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ நீங்கள் இப்போ தான் முத முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.